அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்முடைய தமிழக அரசு ஒரு திட்டத்தை துவங்கியிருக்காங்க. அந்த திட்டத்தை துவங்கி தனியாக அதற்கென்று ஒரு வெப்சைட்டும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் வந்து ஒரு பத்தாயிரம் இடங்களில் அந்த திட்டத்தோட முகாம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது அந்த திட்டம் தான். இந்த திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஊரக பகுதியில் ஒரு பதினஞ்சு துறையும், நகர்ப்புற பகுதியில் ஒரு பதிமூணு துறை சார்ந்த நம்ம மனுக்கள் கொடுத்து நம்ம அதுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வீடு தேடியே வந்து இந்த முகாம் குறித்ததான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ தற்சமயம் பார்த்திங்கன்னா அதற்கென்று ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி அது எங்கெங்கே அந்த முகாம் நடக்குது, அந்த முகாம் ஏன் நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அந்த வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நேரடியாக நம்முடைய டீமை சேர்ந்த அன்புக்குரிய தம்பி திரு புரோஸ்கான் வந்து அந்த முகாமுக்கே போயிட்டு வந்தார். அந்த போயிட்டு வந்த அனுபவத்தை குறித்து நம்ம நேற்று நம்ம காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலைன்னா அந்த வீடியோக்கு லிங்க் தரேன் பாருங்கள். அவர் எந்த மாதிரி ப்ரொசீஜர் அங்கே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக சொல்லியிருப்பார். ஏன்னா இது கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்குது இந்த முகாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்து வந்து நம்ம கண்டிப்பாக தெரியும், மேக்ஸிமம் வந்து எலெக்ஷன் வர இருக்குது. அதை முன்னிட்டு கூட என்ன செய்வாங்க, தற்போது ஆளுங்கட்சி கூட கொஞ்சம் தீவிரமாக செய்வாங்க. அதனால் இந்த முகாமை வந்து கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து பொதுமக்கள்கிட்ட பெறக்கூடிய மனுக்களுக்கான தீர்வுகளை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதில் முக்கியமாக எத்தனை துறைகள் சார்ந்த மனு கொடுக்க முடியும், இந்த முகாம் வந்து உங்கள் மாவட்டத்தில் பர்டிகுலராக வந்து எங்கெங்கே நடக்குது, எந்த தேதி நடக்குது, எந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெப்சைட்லேயே பார்த்துக்க முடியும். அதை எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை மூலமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கூகுள் போயிட்டு நீங்கள் கூகுள் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே வந்து அந்த பேஜ் வந்துடும். நீங்கள் அதை கிளிக் கொடுத்து உள்ளே போனீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா திட்டத்தை பற்றி, அப்புறம் முகாம் விவரங்கள், சேவை திட்டங்கள், புகைப்படங்கள், வீடியோக்கள், இது சம்மந்தம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தயவுசெய்து வந்து நீங்கள் அதை கிளிக் கொடுத்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அந்த திட்டத்தை குறித்த ஒரு முழு விவரங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டம் ஏன் நடத்துகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நீங்கள் உள்ளே போய் பார்த்துக்க முடியும். நகர்ப்புறங்களில் பார்த்திங்கன்னா பதிமூணு துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள். ஊரக பகுதிகளில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு துறைகள் நாற்பத்தி ஆறு சேவைகள். அதே மாதிரி மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் ஜூலையிலேருந்து நவம்பர் வரைக்கும் இந்த முகாம்கள் வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் வந்து அனைத்து பகுதிகளிலும் நடைபெற இந்த திட்டம் இருக்குது. இதில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பெண்கள் வந்து அதில் பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டை திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டை முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலே வந்து இதுக்கான தீர்வுகளை பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்கள் நடக்கும். நகர்ப்புறத்தில் பதிமூணு துறைகள், கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா பது பதினஞ்சு துறைகள். நகர்ப்புறங்களில் எந்தெந்த துறையில் வந்து சேவை செய்கிறாங்க அப்படிங்கிறத கீழே பாருங்கள், ஃபுல்லாக ட்ரோல் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வந்து அப்படியே நீங்கள் கிளிக் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் எந்தெந்த துறையில் வந்து நீங்கள் பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கிராமப்புற ஊரக சேவை, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா என்னென்ன என்னென்ன துறைகள் கீழே வந்து நீங்கள் சேவைகளை பெற முடியும், இதற்கென்று தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும், ஊரக வளர்ச்சித்துறை ஊராட்சித்துறையில் வந்து எந்த சேவையை நீங்கள் பெறணும் அப்படின்னா அந்த சே அந்த அந்த சேவைகளை கொடுத்து இங்கே கீழே கீழே சொல்லியிருக்காங்க. ஊரக வளர்ச்சியில் வந்து குடிநீர் இணைப்பு பெற உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, அதில் சொத்து வரி ரசீது, மழைநீர் சேகரிப்பு தொட்டி அமைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயிலை வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கட்டிட வரைபட அனுமதிக்கு என்னென்ன வேணும், குடிநீர் இணைப்புக்கு என்னென்ன வேணும், அதே மாதிரி சொத்து வரி நீங்கள் பெறுவதற்கு மே பெயர் மாற்றம் செய்வதற்கு நீங்கள் என்ன செய்யணும், மகாத்மா ஊரக தேசிய வேலை அந்த உறுதி திட்டத்தில் நீங்கள் பயன்பெற என்ன செய்யணும், மகளிர் சுய உதவிக்குழுக்களை கடன் பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும், இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி என்ன செய்யலாம்னா நீங்கள் உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக்கொண்டு இந்த மனுக்கள் நடக்கும்போது நீங்கள் போய் பயன்பெற்றுக் கொள்ளலாம். இதில் பதினஞ்சு துறைகள் இருக்குது. இப்போ பர்டிகுலராக வந்து இந்த முகாம் எங்கே நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த முகாமோட விவரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நியூ வருது இல்லையா, இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக எல்லா மாவட்டத்தையும் போய் பார்க்க முடியும். குறிப்பாக வந்து இப்போ அரியலூர் மாவட்டத்தை வந்து ஃபஸ்ட்லேயே போட்டிருக்காங்க. ஈரோடு, கடலூர், கரூர், கள்ளக்குறிச்சி எல்லா இடங்களும் போட்டிருக்காங்க. இப்போ பர்டிகுலராக எங்கள் ராமநாதபுரம் மாவட்டம் நான் போடுறேனே, நீங்கள் அதை கிளிக் கொடுத்தோடனே உங்கள் டிஸ்ட்ரிக் வந்துடும். நீங்கள் டிஸ்ட்ரிக்டை வந்து சூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ எங்கள் மாவட்டத்தில் இன்றைக்கி எங்கே நடக்குது அப்படின்னு நான் பார்த்துறேன். இன்றைக்கி தேதி பதினேழு, பதினேழாம் தேதி எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துட்டாங்க பாருங்க, பதிவிறக்குக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே நடக்குது அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து வந்துருச்சு எனக்கு. பாருங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் மாநகராட்சி பேரூராட்சியில் வந்து கீழக்கரை நகராட்சி நடக்குது. முகாம் நடக்கக்கூடிய இடம் எங்கே அப்படின்னா ஹெராத்துல் ஜலாலியா மேல்நிலை பள்ளியில் கீழக்கரையில் நடக்க இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பரமக்குடி வட்டாரத்தில் நடக்குது. தேவரந்தல் நாடக மேடை மேலாய்க்குடி அந்த பகுதியில் நடக்க இருக்குது. கடலாடி வட்டாரத்தில் நடக்க இருக்குது. சமுதாய கூடம் மேலக்கடாரத்தில் நடக்குது. ராமநாதபுரம் வட்டாரத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகம் சூரங்கோட்டையில் நடக்குது. நயினார் கோயில் வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமுதாய கூடம் கரந்தக்குடியில் நடக்குது. மண்டபம் வட்டாரத்தில் பார்த்திங்கன்னா ஜேஎம் திருமண மகால் மெய்ப்புலி பஞ்சாயத்தில் நடக்குது. ஸோ இத்தனை முகாம்கள் வந்து இன்றைக்கி எங்கள் மாவட்டத்தில் நடக்குது. அது மாதிரி உங்கள் மாவட்டத்தில் எவ் இந்த இன்றைக்கி எத்தனை முகாம்கள் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதிலே போய் நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த முகாமில் போய் கலந்து கொள்ளுங்கள். இதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெப்சைட்டு லிங்க் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நட்பு வட்டங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு விழிப்புணர்வு கிடைக்கட்டும். ஏன்னா நிறைய மக்கள் எங்கே நடக்குது, அதை எப்படி நம்ம பயன்படுத்துவது அப்படின்னு தெரியாமல் இருக்காங்க. ஒரு பதினஞ்சு துறை வாரிய அலுவலர்கள் அங்கே வந்து உட்கார்ந்துருக்கும் போது பதினஞ்சு துறையில் எப்படி போய் மனு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம நேற்று வீடியோ போட்டிருந்தோம். அந்த அனுபவத்தை அந்த லிங்க் இது கீழே இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த துறை சார்ந்த சேவைகளை பெறுவதற்கு இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவணங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஏரியாவில் முகாம் நடக்கும்போது இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மேலான தகவல் நீங்கள் அடிக்கடி தெரிந்து கொள்ளணும்னா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.